ஒரு நாள் இரவு நீங்க பண்ண ஒரு சின்ன செயல் உங்க தூக்கம் மட்டும் இல்ல, உங்க அடுத்த நாளையே மாத்தும். இது நம்பிக்கை இல்ல, பயம் காட்டுற கதையும் இல்ல. ஆனா இத நெக்லெக்ட் பண்ணா மனசு அமைதியா இருக்காது. தூக்கம் நிம்மதியா வராது. இந்த உண்மைய நம்ம முன்னோர்கள் புக்ல இருந்து சொல்லல, வாழ்க்கையில கண்டுபிடிச்சாங்க. இரவு நேரம் இந்த சில விஷயங்களை கண்டிப்பா பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அத நம்ம முன்னோர்கள் மொழியில பார்க்க போறோம். என் வீட்ல சின்ன வயசுல பாட்டி இரவு நேரம் குப்பை எடுத்தா கூட, விடுங்க காலையில செஞ்சுக்கலான்னு சொல்வாங்க. அப்ப எனக்கு அது புரியல. ஆனா இப்ப யோசிச்சா புரியுது. அவங்க நம்மள அமைதியா இருக்கத்தான் சொன்னாங்க. வீட்ல குப்பை மட்டும் இல்ல, அந்த நேரத்துல நம்ம மனசும் அமைதியா போகணும்னு சொன்னாங்க. முன்னோர்கள் புக் படிக்கல, ரிசர்ச் பண்ணல. ஆனா மனுஷன மனுஷன் டெய்லியும் அப்சர்வ் பண்ணுனாங்க. அதுல இருந்து அவங்க சொன்னது என்னன்னா, இரவு நேரம் குப்பை சேர்க்க வேண்டாம். இரவு நேரத்துல தேவையில்லாத வேலைகளை பண்ண வேண்டான்னு. இந்த வார்த்தைகளை நம்ம வீட்ல யாராவது சொல்லி கேட்டிருப்போம். அப்ப நமக்கு அது புரியல. ஆனா இப்ப யோசிச்சா அவங்க பயம் காட்ட சொல்லல. அவங்க சொல்லுன ஒரு சிம்பிள் உண்மை. நாள் முடியிற நேரத்துல மனசு ஹெவியா இருக்கக்கூடாது. முன்னோர்கள் இதெல்லாம் சொன்னப்ப அந்த காலம் வேற. அந்த காலத்துல ப்ராப்பர் எலக்ட்ரிசிட்டி லைட்ஸ் இல்ல. டார்ச்சும் இல்ல. இன்வெர்டர் இல்ல. இரவு நேரம்னா கண்ணுக்கு கிளியரா தெரியாது. ஷேடோ கன்ஃபியூஸ் பண்ணும். அந்த நேரத்துல ஷார்ப் ஐட்டம்ஸ கையில தெரியாம பட்டுருச்சுன்னா காயம் படும். புரோக்கன் கிளாஸ் கைய குத்தும். வேஸ்ட்ல பாக்டீரியா நிறைய இருக்கும். சின்ன கட் கூட பெரிய இன்ஃபெக்ஷனா மாறலாம். இதெல்லாம் அவங்க லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ்ல அத சொன்னாங்க. இரவு நேரம் குப்பை சேர்க்க வேண்டாம். பயம் காட்ட இல்ல, நம்மள ப்ரொடெக்ட் பண்ண. இன்னைக்கு நமக்கு எல்லாம் இருக்கு. லைட் இருக்கு, டெக்னாலஜி இருக்கு, எல்லாமே. ஆனா இரவு நேரம் நம்ம பாடி அலர்ட்டா இருக்கா? இரவு நேரம் பாடி ஸ்லோவா போகும். ரிஃப்ளெக்ஷனும் ஸ்லோவா இருக்கும். ஃபோக்கஸ் கம்மி. அதான் ஆக்சிடென்ட் சான்ஸ் அதிகமா இருக்கும். இத சைக்காலஜிலையும் சிம்பிள் கான்செப்ட் இருக்கு. Cognitive fatigue increase after sunset. நாள் ஃபுல்லா நம்ம மைண்ட் டிசிஷன் எடுத்துட்டு இருக்கும். இரவு நேரம்னா டிசிஷன் எடுக்கிற பவர் லோயஸ்ட் லெவல்ல இருக்கும். அதான் கேர்லெஸ் ஹேண்ட்லிங், ஷார்ப்பா இருக்கிற மெட்டீரியல்ஸை எடுக்கிறது அன்னெசரி ரிஸ்கா மாறும். முன்னோர்கள் இதெல்லாம் டேர்ம்ல சொல்லல, ஆனா அப்சர்வ் பண்ணுனாங்க. அதான் சொன்னாங்க, இரவு நேரம் வீட்டை லைட்டா இருக்கணும்னு, மனசும் லைட்டா இருக்கணும்னு. இது பயம் இல்ல, இது மைண்ட் சயின்ஸ். பழைய காலம்னா இரவுனா எப்போதும் ரெஸ்ட் தான். இன்னைக்கு இரவுனா ஸ்கிரீன் டைம் ஆயிடுச்சு.
அந்த காலம் வீட்ல குப்பை சேர்க்கல, இப்போ நம்ம மனசுக்குள்ள சேர்க்கிறோம். Phone, social media, negative news, unnecessary thoughts இது எல்லாமே நம்ம மனசுல ஒரு குப்பையா சேருது. முன்னோர்கள் வீட்ல மட்டும் இல்ல, மனசு கூட இரவு டிசிப்ளின் தேவைன்னு சொன்னாங்க. இந்தியன் பிலாசபி ஒரு டீப் தாட் சொல்லுது, நாள் முடியும் போது மனசும் முடியணும்னு. அன்பினிஷ்டு வேலை, அன்கிளீனா இருக்கிற இடம், அன்செட்டில் தாட்ஸ் இதெல்லாம் இருந்தா நாளும் நமக்கு முடியாது, மனசுலயும் நல்ல நிம்மதி இருக்காது. புத்தர் சொன்னாரு, இரவு நேரம் மனுஷன் அமைதியா இருந்தா அடுத்த நாள் வாழ்க்கை நல்லா துவங்கும்னு. ஜென் சைக்காலஜியும் அதுதான் சொல்லுது. End your day lightly. இது ரிலிஜன் இல்ல, இது மென்டல் ஹைஜீன். சரி, இப்ப நம்ம என்ன பண்ணலாம்? ஈவினிங்க்கு முன்னாடி வீட்டு வேலைய முடிக்கலாம். நைட்டு சிம்பிள் ரொட்டீனை ஃபாலோ பண்ணலாம். ஃபோனை தூங்குறதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணுறத ஸ்டாப் பண்ணலாம். இந்த ஒரு தாட்டை நம்ம மனசுக்கிட்ட சொல்லணும். இன்னைக்கு நாள் முடிஞ்சுது, என்னால முடிஞ்ச எல்லா ஒர்க்கையும் நான் இன்னைக்கு பண்ணிட்டேன், மீதி இருக்கிறத நாளைக்கு கட்டாயமா முடிப்பேன்னு. இதெல்லாம் ஃபாலோ பண்ணா நல்ல தூக்கம் வரும், மனசு அமைதியா இருக்கும். இது நம்பிக்கை இல்ல, இது முன்னோர்கள் அறிவு. இந்த மாதிரி நம்ம டெய்லி லைஃப்ல இருக்கிற பல நம்பிக்கைகள்னு நினைக்கிற விஷயங்களை உண்மையில மனித மனசுக்கு தேவையான இன்டெலிஜென்ஸ் தான். அதை எல்லாம் நம்ம முன்னோர்கள் மொழியில நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சாணக்கியா சொல்ற மென்டல் டிசிப்ளின் சீக்ரெட்டை பத்தி பார்க்கலாம். நன்றி.